ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகாவில் உறுமன்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. என்ன பாருங்கள், திசையன்விளை ரோடு தான். நீங்கள் நான் காட்டுங்க பாருங்கள், திசையன்விளை போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலைக்கும் இதுக்கும் ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸ், நூறு நூறு அடி இருக்கும். இது நம்ம இடம். முதல்ல எடுத்த இடம் வந்து டபுள் ரோடு. வள்ளியூர்லேருந்து பெட்டைக்குளம் வர வர வழியாக வரக்கூடிய ரோடு தான் இது. திருச்செந்தூர் மெயின் ரோடு இல்லை, அது வந்து உங்களுக்கு வந்து மெயினில் வர்றது வந்து அது வேறு ரோடு. இது வந்து பெட்டைக்குளம் வழியாக திருச்செந்தூர் திசையன்விளை போகக்கூடிய ரோடு. அந்த ரோட்டில் ஒரு நூறு நூறு அடி, அந்த ரோட்லேருந்து நூறாவது அடி, அதுவும் தார் ரோடு தான், பஸ் ரோடு தான். அந்த இடத்துல தான் இந்த பதினோரு ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பதினோரு ஏக்கர் தென்னந்தோப்பு இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு லட்சம், ஒரு சென்ட்டுக்கு இருபத்தி ரெண்டாயிரம். மிக குறைந்த விலையில் நெல்லை மாவட்டத்தில் வந்திருக்கு. பராமரிப்பு வந்து இல்லை. பராமரிப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டு நாளைக்கு நீங்கள் வந்து பார்க்கும்போது பராமரிப்பு இல்லாமல் இருக்கும். காய்கள்லாம் இருக்குது, தன்னைத்தானே அப்படி வந்திருக்குது. பெரிய பராமரிப்பு ஒன்றும் இல்லை. இப்போ தான் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே லேசாக உழுது போட்டிருக்காங்களே தவிர மற்றபடி பராமரிப்பு இல்லை. பராமரித்து இந்த அந்த க்ளீன் பண்ணி போட்டதுனால உங்களுக்கு இந்த தென்னை மட்டையெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி இந்த சைடு போட்டிருக்காங்க. இதெல்லாம் நல்ல முறையில் உங்களுக்கு சென்டரில் ஒரு குண்டு எடுத்து உள்ளுக்க போட்டாச்சுன்னா அப்படியே இது மக்கி உரமாகும். பராமரிப்பு குறைவாக இருக்குது. பராமரித்தால் இளம் மரமானதுனால உங்களுக்கு நல்ல காய்ப்பு வரும். பதினோரு ஏக்கர்லேயும் தென்னை தான் இருக்குது. ஒரு இபி ப்ரீ சர்வீஸ் ஒன்று வச்சுருக்காங்க. ரெண்டு போர் இருக்குதுங்க. கிணறு ஒன்று இருக்குது. பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து குறைவு ஒரு நூறு அடி தான் இருக்கும். பதினோரு ஏக்கருக்கும் நீளத்தில் இடம் இருக்குது. நீளத்தில் பேக். இப்போ நம்ம பாருங்கள், பேக் சைடு வந்திருக்கேன். இதில் கொஞ்சம் இடம் வந்து ஒன்றும் வைக்கல, தென்னை ஒன்றும் வைக்கல. அடுத்தது இந்த கிணறும் சர்வீஸும் தாண்டி அடுத்தது தெரிய பாருங்கள், அந்த தென்னையில் வந்து திருப்பியும் ஸ்டார்ட் ஆகும். இதில் கொஞ்சம் இடம் மட்டும் தான் இல்லை. தண்ணி வற்றாத தண்ணி, நல்ல ஆழம் உண்டான். இந்த கிணறு நல்ல ஆழம் உண்டான், சரியான ஆழம்னு சொல்லுவாங்க. தண்ணி வந்து நிறைய தண்ணி இருக்குது. போர் தண்ணிகளும் உள்ளதான் போயிட்டு இருக்குது.
விலையும் உங்களுக்கு பரவாயில்லை. ஒரு சின்ன சிம்பிளாக ஒரு ரூம் வச்சுருக்காங்க, ஒரு வீடு போல். ஆள் தங்கிட்டு இருக்கு உள்ள கைப்போம். வற்றாத கிணறு, ஒருபோதும் வற்றாத கிணறு, நல்ல செழிப்புள்ள இடம். அணக்கரை ஏரியான்னு சொன்னாலே உங்களுக்கு எப்போவுமே அணக்கரை அந்த உறுமன்குளம் ஏரியா நல்ல தண்ணி உள்ள வசதி உள்ள இடமாகும். வண்டி வந்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் வர வர்றதுக்கு தகுந்தபடி ஒரு சைடு வந்து கார் போகிறதுக்குள்ள வழியை மட்டும் கிளியராக போட்டு வச்சுருக்காங்க. நல்லா இதை பராமரித்து வந்தால் ஒரு உரமும் வச்சு ஒரு நல்ல வெட்டி கொடுத்தாச்சுன்னா நல்லா இதை இது பண்ணலாம். அப்படி வரும்போது இதனுடைய ரேட்டு முப்பது முதல் முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு ரூபா வரைக்கும் வரும். இதுதான் இங்குள்ள ரேட்டு. பராமரிப்பு இல்லாதனால தான் இது வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு. அதிகமாக இதில் குறைக்க மாட்டாங்க. ரொம்ப குறைப்பாங்கன்னு எதிர்பார்த்து வராண்டா ரொம்ப ஒன்றும் குறைக்க மாட்டாங்க. மரம் நல்ல மரம், இள மரம், பராமரித்து வந்தால் இன்னும் நல்ல அதிக மகசூல் வந்து இதில் பெறலாம். ஓகே, தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.